திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. பெரியவர்களே, சில பேர் கேட்குறாங்க, கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இன்னைக்கு அதுக்குன்னு ஒரு கூட்டமே போய்கிட்டு இருக்கு, இருக்கிறாரா இல்லையா? இதில் சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக சொல்கிற மாதிரி நினப்பு, இருந்தால் நல்லாயிருக்கும், புத்திசாலித்தனமாக சொல்கிறாங்கிற நினப்பு. இப்போ அந்த கேள்விக்கு நம்ம விட பார்க்க போகிறோம். யார் சொல்ல போகிறா? திருமூல தேவநாயனார் சொல்ல போகிறார். கடவுள் இருக்கிறாரா இல்லையா? ஒரு நாத்திக கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் தீவிரமாக பேசிட்டு இருக்கிறார். கடவுள் இருந்தால் அப்படி நடக்குமா, கடவுள் இருந்தால் இப்படி நடக்குமா, நிறைய பேசிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு பாமரன், ஒரு எளியவர் ஒருத்தர் அந்த மேடையில் ஏறி போய் தன்னுடைய கையில் வச்சிருந்த ஒரு ஆப்பிள் பழத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டினார். வெட்டி சாப்பிட்டார். பழத்தை பூரா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நாத்திகம் பேசினாரே அவர்கிட்ட போய், என்னையா பழம் எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா அப்படின்னுட்டார். உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. நாத்திகம் பேசினவருக்கு கோபம் வந்துருச்சு. என்னப்பா இது பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, பழத்தை சாப்பிட்டது நீ, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஏன்ட்ட கேட்டால் எப்படி தெரியும், சாப்பிட்டவனுக்கு தானே டேஸ்ட்டு தெரியும் அப்படின்னாராம். அப்போ இந்த பாமரன் சொல்லியிருக்கிறாரு, சாப்பிட்டா தான்ப்பா டேஸ்ட்டு தெரியும், கடவுள் நமக்கு செய்கிற அனுக்கிரகத்தை நாம் நினச்சி பார்த்தா தான்ப்பா அதில் உள்ள அருமை தெரியும், அவர் எப்படிலாம் நமக்கு உதவி பண்ணியிருக்கிறாருன்னு தெரியும். அவரை பற்றி எதுவுமே சிந்திக்காம அவர் செய்த உதவியை நினைக்காம தள்ளி இருந்தேன்னா உனக்கு எப்படிப்பா தெரியும்? இதுக்கு மேலே இறைவன் உனக்கு செய்கிற அனுபவத்தை நீ ஒரு உபகாரத்தை நீ செய்யணும்னு நினச்சேன்னா ஆஸ்பத்திரியில் எலும்பு முறிவு வார்டில் போய் ஒரு மணி நேரம் இருந்துட்டு வா, இறைவன் உனக்கு எவ்வளோ உபகாரம் பண்ணியிருக்கான்னு உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னாராம். ஆக அந்த பழத்தை நாம் அருந்தினால்தான் நமக்கு அதனுடைய சுவை தெரியும், இல்லாவிட்டால் சுவையை நாம் தெரிஞ்சுக்கிற முடியாது. அதே போல இறைவன் நமக்கு செய்கிற உபகாரத்தை நாம் உணர்ந்து பார்த்தால் ஒழிய இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அந்த இறைவன் உலகுக்கு ஒரே தெய்வமாக இருக்கிறான், ஒப்பற்ற தெய்வமாக இருக்கிறான். இந்த உலகுக்கு உயிராக இருந்து இந்த உலகை நடத்தி கொண்டிருக்கின்றான். அந்த இறைவன் யார் தெரியுமா? அவன்தான் சிவபிரான். அந்த சிவபிரான் கொடுக்க கொடுக்கின்ற பழம்தான் நமச்சிவாய பழம். அதை யாரெல்லாம் தின்று கண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அது தித்திக்கும், மற்றவர்களுக்கு எந்த சுவையும் தெரியாது. ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமாம், ஒன்று கண்டீர் உலகுக்கு உயிர் ஆவதும், நன்று கண்டீர் இனி நமச்சிவாய பழம், திண்டு கண்டு தின்று கண்டீர்க்கு அது தித்தித்தவாறே என்று அருளி செய்கிறார் திருமூல தேவநாயனார். ஆண்டிற்கு ஒரு முறையா ஒரு பாசுரமாக மூவாயிரம் ஆண்டு மூவாயிரம் பாசுரங்களை அருளி செய்த பொக்கிஷம் திருமந்திரம். அதிலிருந்து ஒரு பாடலில் இன்று இறைவனுடைய தன்மையை நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். ஆகவே இறைவனுடைய தன்மையை அறிவோம், உணர்வோம், எல்லா நன்மையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.